Mahanadi சீரியலில் இப்போ மனசு விட்டு கொஞ்ச நேரம் நிவின் கிட்ட காவேரி பேசுகிறாங்க. ஸோ நிவினுமே வந்து நம்ம காவேரியோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிறாங்க. பட் எப்படியோ நீனும் விஜயும் ஒன்று சேர்ந்தா சந்தோஷம் தான் எனக்கு அப்படின்னு சொல்லி நிவின் ஒரு பக்கம் சொல்ல, ஸோ இன்னொரு பக்கம் வெண்ணிலாவை ட்ரீட்மெண்ட் கொடுத்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு விஜய். என்னப்பாச்சு வெண்ணிலாக்கு ஓகே தானே அப்படின்னா, எல்லாம் சரி தாத்தா, ஓகே தான், டேப்லெட்லாம் கொடுத்துருக்காங்க, சரியாயிடும்னு சொல்லியிருக்காங்க தாத்தா அப்படின்னு. சரி உள்ளே கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் விஜய் கிட்ட தாத்தா வந்து பேசுகிறாரு. நானும் பார்த்தேன், எப்படி ஒரு இப்போ பொண்ணாக இருக்கா இவ, உண்மையிலே நீ வந்து லவ் பண்ண பொண்ணு இதுதானா அப்படின்னு எனக்கே ஒன்றும் புரியல தாத்தா. அப்போ அவ்வளோ சாஃப்டாக இருப்பா, ஏன் தான் இவ எப்படி ரூடானா இப்படி நடந்துக்கிறா அப்படிங்கிறது எனக்கே எதுவுமே புரியல, எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது. அதை விட வந்து பாவம் தாத்தா காவேரி, காலையில் 10 மணிக்கே வரேன்னு சொல்லியிருந்தேன், ஆனால் என்னால் போக முடியல, வெண்ணிலா இங்கே பண்ண கூத்தால பாருங்கள் எவ்வளோ விஷயம் நடந்து போச்சு, பாவம் தாத்தா காவேரி அப்படின்னா. ஆமாம், நீயும் காவேரியும் பண்ண தப்புக்கு நீங்கள் அனுபவிக்க வேண்டியதுதான், நீங்கள் தானே கூட்டிகிட்டு வந்தீங்க வெண்ணிலாவை, பெரிய தப்பு பண்ணிட்டீங்க கூட்டிகிட்டு வந்து, பாரு நிம்மதியே இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் ஒரு விஷயம் விஜய், கண்டிப்பாக காவேரி உன்னை புரிஞ்சுப்பா, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அதனால தான் விஜயால் வர முடியல அப்படிங்கிறத கண்டிப்பாக புரிஞ்சுப்பா, நீ அதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிகிட்ருக்காரு. ஆமாம் தாத்தா, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, வெண்ணிலாவை நினச்சி புரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்லி நினச்சேன், சரியாகணும் அவள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன், ஆனால் இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி விஜய் ஃபீல் பண்ண. உடனே பாட்டி சொல்கிறாங்க, ஐயோ நானும் எவ்வளோ பொண்ணை பார்த்துருக்கேன், பொண்ணாடா அவ, இந்த வீட்டில் நிம்மதியே போயிடுச்சு அவளால், எப்படியெல்லாம் பேசுகிறா, என்னெல்லாம் பண்ணுறா, எப்படா இவ்வளோ பிடிச்ச, எங்கேருந்து பிடிச்ச, அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து எல்லாரோட நிம்மதியும் போகுது, பாவம் அவள் காவேரி, எவ்வளோ சாஃப்டாக என்னெல்லாம் உனக்கு நல்லது நினச்சி அவளை கூட்டிகிட்டு வந்து அவளுக்கு சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பார்த்து பார்த்து பண்ணா இந்த மாதிரி ஆயிடுச்சேடா. ஆனால் விஜய் இது ரொம்ப தப்பு விஜய், நல்லாவே இல்லை, நீ பண்ணுறது பெரிய தப்பு, ஒழுங்கு மரியாதையாக முதல்ல இவளை கொண்டு போய் எங்கேயாவது விடு அப்படின்னா. ஆமாம் பாட்டி கவலைப்படாதீங்க, இந்த மாதிரி வெண்ணிலாவோட தாத்தா வெண்ணிலாவோட மாமா வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அவர் வந்து இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சு, சீக்கிரமே அதை பார்த்து கொண்டு போய் வெண்ணிலாவை விட்டுறணும், அதான் பாட்டி நான் முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா. விஜய் முதல்ல நீ அதை செய், காவேரியை கூட்டிகிட்டு வா, அப்போ தான் ஒரு நிம்மதி பிறக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்க. இப்போ விஜய் வந்து ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ காவேரியை கூட்டிகிட்டு போயிட்டு நிவின் வீட்டில் விடுறாரு. என்னாச்சு காவேரி, என்ன நிவினோட வர அப்படின்னா, இல்லை கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போச்சு காவேரிக்கு, அதனால ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு நிவின் சொல்ல, ஐயோ உடம்பு சரியில்லை, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு வீட்டில் இருக்க எல்லாரும் பதறி போக காவேரி வந்து நிவின் கிட்ட கண்ணை காட்டுறாங்க. ஸோ நிவின் வந்து அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் வீக்காக இருந்தாங்க அப்படி இப்படின்னு சொல்லி சமாளித்து சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்புறாரு. இப்போ சாரதா வந்து எதுக்காகமா நிவினோட சேர்ந்து வந்த, இதனால வந்து பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்ல காவேரி ஒரு நிமிஷம் யோசிக்கிறாங்க. அப்கமிங்கில் என்ன கொண்டு வர போகிறாங்க ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.